விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு, சிக்ஸ், அஞ்சு, ஃபோர், மூணு, டூ, ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன், ஓடி ஓடி வந்துட்டேன். எங்களோட தங்கச்சேரி எனக்கு சந்தோஷமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நன்றி.
எனக்கு மூச்சு பிடிச்சி பேச போறேன்.
அப்படியா?
சரியான சந்தோஷமா கிடக்கண்ணா. காலையிலே கோயிலுக்கு எல்லாம் போய் கும்பிட்டுட்டு நான் நம்ம எல்லாம் கும்பிட்டுட்டு இங்கேயும் பூசைகள் இருக்கு போல.
ஆஹா,
என்னண்ணா?
ஆமாம், இங்கேயும் பூஜைகள் இருக்கிறது. இன்னும் நிறைய கொண்டாட்டங்கள் இருக்கின்றன. இனிப்பு பலகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது.
ஓ போட்டோ பொங்கல் எல்லாம் இருக்கு.
எல்லாம் வேண்டிய சாப்பிட்டு தான் நீங்க போகணும்.
என்னண்ணா வாழைப்பழம் எல்லாம் இருக்கு.
ம்
குல குலையா எல்லாம் கொண்டு வச்சிருக்கிறீங்க சீப்பு சீப்பா.
ஆ
எனவே வெளியில எல்லாம் கொலசா எல்லாம் சோடிச்சிருக்கு. சந்தோஷமா இருக்கு. நான் அன்றைக்கு சரியான சந்தோஷம், மட்டற்ற மகிழ்ச்சி. என்ன குரல்ல தெரியுதா?
ஆ மிகவும் மகிழ்ச்சியை காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆமாண்ணா, தங்கச்சேரி எனக்கு சந்தோஷமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கு அழகழகான போட்டோக்கள் எல்லாம் அப்படியே ரெண்டு பேப்பர்ல வீரகேசரி தினகரன்ல எல்லாம் வந்திருக்குன்னா சும்மா உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிரந்தர முதல்வன் Sooriyan, எங்கள் சூரியனுடன் இருபத்தாறு ஆண்டுகள் Sooriyan எங்கள் உயிருக்கு நேர் என்ற ஒரு கட்டுரை வந்திருக்கு.
ம் ம்
அழகான புகைப்படங்கள், நிகழ்ச்சி பிரிவு, செய்தி பிரிவு, விரிவாக்கல் பிரிவு அப்படின்னு சொல்லி இந்த நிறுவன தலைவர் அழகான படம் எல்லாம் வந்திருக்குண்ணா. சுட சுட வந்திருக்கே தெரியும்.
ம்
பக்கத்துல இருந்து சொல்லி விடுறேன்னா வேண்டி படியுங்கோ மக்களை. இன்றைக்கு ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி வெளிவந்த வீரகேசரி பத்திரிகையில இது தெரியும். பக்கம் என்ன பக்கத்தை பாக்குறேன் பாக்குறேன்
பக்கம் பக்கம் தெரியலையா உங்களுக்கு?
அஞ்சாம் பக்கம் என்ன.
சரி சரி,
எனவே வண்டி படியுங்கோ பாருங்கோ. கட்டுரையெல்லாம் எழுதிருக்கிறீங்க. என்னன்னா நல்ல கட்டுரை எல்லாம் போட்டிருக்கிறீங்க.
ஓம் ஓம் கட்டுரை.
சரி, எல்லாரும் படம் வந்திருக்கு, வாழ்த்துக்கள். அப்ப ஒண்ணுண்டா படிக்கிறேன் எல்லாம் சொல்லிட்டுனா
சரி, ஓகே. செய்திகள் செய்திகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்ன இதுக்குள்ள நிற்கிறது தயாரிக்கிறீங்களா?
ஓ, எல்லாரும் நிற்கிறாங்க அதுக்குள்ள நிற்கிறாங்க.
எல்லாம் இதுக்குள்ளே எல்லாம் ஜோடிக்கிறீங்களா என்ன?
எல்லாம் எல்லாம் அலங்கரிப்பு அலங்கார வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
சூப்பர். அப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல பேஸ்புக் இதுல எல்லாம் பார்க்கலாம்.
ஓம் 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 ம்
லைவ் போறீங்க. எங்களை என்ன என்ன மாதிரி எல்லாம் நிலைய குறிச்சியில எப்ப அறிமுகப்படுத்த
ஓ, எல்லாம் எல்லாம் ரெடி, எல்லாம் ரெடி. எட்டு மணி அப்புறம் எல்லாம் வரும்.
அவ புதுமை எல்லாம் படைக்க போறீங்கள். வாழ்த்துக்கள்.
ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக பொலிஸ்மா அதிபர் தேசபந்து சேவையில் இருந்து இடைநிறுத்தம், உயர் நீதிமன்றம் உத்தரவு, சட்டத்துக்கு இணங்க பதில் கடமைகளை முன்னெடுக்க ஒருவரை நியமிக்குமாறு ஜனாதிபதிக்கு அறிவிப்பு. இந்த அதிரடி அறிவிப்பு நேற்று தினம் வெளியாயிருந்ததுன்னா, எனவே பொலிஸ் மா அதிபர் தெரிந்தானே உங்களுக்கு, அவர் உயர் நீதிமன்றம் தான் நேற்று இந்த தீர்ப்பை இடைக்காலத்தினை விதித்து தீர்ப்பை வழங்கி இருக்குன்னா, எனவே அதிகாரங்களை நடைமுறைப்படுத்தவும் கடமைகளை முன்னெடுத்தல் ஆகிய தடை செய்யப்பட்டிருக்கு அவருக்கு.
ம் ம்
இப்ப ஓ சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக பதவி வகித்த தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டதை சவாலுக்கு உட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட ஒன்பது அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் மீதான விசாரணைகளும் நிறைவுறும் வரை இந்த இடைக்காலத்திலே அமலில் இருக்கும் என அறிவித்த உயர் உயர்நீதிமன்றம் அறிவித்த செய்தி இன்றைக்கு வெளிவந்திருக்கின்றன.
ஓ, இடைக்கால உத்தரவு தான் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ம் அதான் இது என்னண்டா, அந்த அரசியலமைப்பு பேரவையினுடைய அங்கீகாரம் வேணும் தானே இப்படியான பதவிகளுக்கு முக்கியமானவர்கள் நியமிக்கும் போது.
ஓ ஓ ஓ டக்குண்டு கொடுத்தது வந்து கேஸ போட்டுட்டாங்களே என்ன?
ஓ, அந்த அரசியலமைப்பு பேரவையில வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நேரத்துல அந்த வாக்கு சில பேர் ஆதரவாக வாக்களித்தார்கள், சில பேர் வாக்களிப்பிலிருந்து விலகி இருந்தார்கள்.
ஆ
இப்படியான சூழ்நிலை, சில பேர் எதிராகவும் வாக்களித்தார்கள். இந்த நிலையில இந்த சபாநாயகரும் அதுல இருந்தார் தானே, இப்ப அவரும் வாக்களிச்சிட்டார்.
ஓ பாத்தீங்களா?
அப்ப அவர் வந்து அந்த வாக்குகள் சமநிலையில் வந்தால்தான் அவரால் வாக்களிக்க முடியும்.
ஓ
ஆனால் சமநிலையில் வரையில விலகி நின்றதை அடிப்படையாக கொண்டு அவர்கள் எதிர்த்து தான் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையோ என்னவோ எடுத்துக்கொண்டு அவரும் வாக்களித்து விட்டார்.
ஓ வாக்களித்து விட்டார்.
ஆகவே இதைத்தான் இப்போது கேள்விக்குறியாக்கி இருக்கிறாங்க. ம் ம்
கேள்விக்குறியாக்கி இப்ப கோர்ட்ஸ் மட்டும் போயிருக்கு. என்னன்னா வட்டி வீதங்கள் குறைப்பு பொருளாதார சாதக நிலைமைகளே காரணம் என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க விளக்கம்.
ம் ம்
சரியானா? ஞானசார தேரரின் கருத்து உண்மைக்கு புறம்பானது. கொழும்பு பேராயர் இல்லத்தில் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிறில்காமினி மறுப்பு தெரிவித்த செய்தி வந்திருக்கண்ணா.
ம்
இலங்கையின் பொறுப்பு கூறலை கனடா தொடர்ந்தும் வலியுறுத்தும் கருப்பு ஜூலை நினைவு கூறல் செய்தியில் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ரூட்டோ தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்குது.
சரி சரி சரி.
அவசரமாக கூடிய அமைச்சரவை அமைச்ச அவசரமாக கூடிய அமைச்சரவை போலீஸ் மா அதிபர் தொடர்பில் விசேட தீர்மானமாமண்ணா.
ம் ம் ம்
நாட்டில் ஒரு முக்கியமான பதவிதானே இது.
ம்
அப்ப அவசரமாக அமைச்சரவையும் கூடி இருக்கு. இதை பற்றி கலந்து ஆலோசிக்கிறாங்க போல.
ம் ம்
என்னன்னா புதிய ஒரு கொண்டு வருவாங்களா போலீஸ் மா அதிபரை நியமிக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
இன்னும் இப்போதைக்கு அந்த என்னென்ன பணிகளை தொடர வேண்டும் தானே, அதுக்காக நியமிக்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமாம். பாராளுமன்றம் அரசியலமைப்புக்கு அமைவாக செயற்படுவதில்லையாம். உயர் நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் அம்பலம்.
ம் ம் ம்
சபையில் எதிரணி குற்றச்சாட்டு. இனி அவங்களுக்கு ஒரு இது கிடைச்சா காணும் தானே. என்னன்னா போட்டு பேசுறாதான் என்ன?
ம் ம்
மன்னிப்பு மாத்திரம் போதாது, நட்டஈடு வழங்க வேண்டும். எதிர்கட்சி தலைவர் சபையில கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த கோவிட் தொற்றுக்குள்ளாகி நேற்றைய தினம் செய்தி படிச்சிருந்தானே, அதுல மரணித்த முஸ்லிம் சமூகத்தின் பூத உடல்கள் தகனம் செய்யப்பட்டமைக்கு மன்னிப்பு கோருவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்தை வரவேற்கிறோம்.
ம்
அத்துடன் மன்னிப்புடன் மாத்திரம் இதிலிருந்து தப்பித்து விட முடியாது என்றும் இதற்கு காரணமானவர்களின் பெயர்களை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுடன் சட்ட நடவடிக்கை பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நட்டஈடு வழங்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
அதான் அதான் உலகின் பல நாடுகளில் சடலங்களை, அதாவது ஜனாசாக்களை அடக்கம் செய்த நேரத்தில் இங்கே தகனம் செய்தமை சம்பந்தமான விடயம் தான் இந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கிறது.
ஓ அதே மாதிரி தகனம் செய்தவர்களின் பெயர் பட்டியலை வெளியிட வேண்டும், உத்தரவிட்டவர்கள் மீதும் நடவடிக்கை தேவை.
ம்
ஹக்கீம் முஜிபுர் மரிக்கார் ரதவுல்லா சபையில கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க கூட்டாக இணைந்து.
ம் ம்
வர்த்தமானி அறிவித்தல் ஏன் ரத்து செய்யப்பட்டது விளக்குகிறார் அமைச்சர் மஹிந்த அமரவீர.
ம்
பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தான் அந்த வர்த்தமானி அறிவித்தல் ஏன் ரத்து செய்யப்பட்டது கேள்வி கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் ரத்து செய்யப்பட்ட மூன்று வர்த்தமானி அறிவித்தல்கள் என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
சரி, அடுத்து.
அடுத்து தினக்குரல் பத்திரிகையிலையும் வந்து கிடக்கு.
ம்
Sooriyan ஆர்டிக்கல் சந்தோஷம்.
ம் ம்
அதையும் தினக்குரல் பத்திரிகையை வேண்டி படிக்கிறார்கள், அதையும் வேண்டி பாருங்கோ. ஆறாம் பக்கத்துல கிடக்குது வியாழக்கிழமை தினக்குரல்.
சரி சரி சரி.
சரியா? அதே மாதிரி தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு இடைக்கால தடை, புதிய பொலிஸ்மா அதிபரை நியமிக்குமாறும் உத்தரவு, விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லவும் உயர்நீதிமன்றம் அனுமதி என்ற செய்தி வந்து கிடக்குது.
ம்
அவசரமாக கூடிய அமைச்சரவை இது பற்றி நான் அதில் ஏற்கனவே பார்த்ததானே. அமைச்சர் விஜயதாச பதவி விலகிறாரா என்று விசேட அறிவித்தல். இது என்னண்ணா இது பதவி விலக
ம் ம் ம்
போலீஸ் மா அதிபர் விவகாரம் சபாநாயகர் தெரிவுபடுத்தி ஜனாதிபதி கடிதமாம். சைத்தனோட படம் போட்டு வந்து கிடக்குது.
சரி.
ரணிலுடன் எவருமே இணைய மாட்டார்கள், மொட்டு கைவிட்டால் ரணில் போட்டியிடார், துஷார இந்துனில் எம்பி சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா.
ம்
இப்படியான நாடாளுமன்ற உறுப்பினர்களாம் இருக்கிறாங்களோ இப்பதான் தெரியும் பேர்கள் வேற வேற இந்த வேற திறந்து பேசும்போது.
ம்
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க திட்டமா தகவல் வருவதாக கூறுகிறார் சுமந்திரன். ம் தகவல் வருதாம் இவருக்கு.
சரி, அடுத்தது.
அதே மாதிரி இருபத்தி ரெண்டு பேராளுமன்றம் வரும்போது சபையிலிருந்து வெளியேறுங்கள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. தேர்தல் எப்போது என்று தெரிய வரும். ஆணைக்குழு கூடுகிறதாமண்ணா பண்டைக்கு ஒரு முடிவு கொண்டு வருமா?
ம் ம் ஓ, முடிவு முடிவு அறிவிக்கப்பட வேண்டும், காலம் தாழ்த்தக்கூடாது என்று நிறைய குரல்கள் எழுப்பப்படுகின்றன.
ஆ கருப்பு ஜூலை படுகொலைகள் அமைச்சர் கேட்ட மன்னிப்பு தமிழருக்கான தீர்வில்லை.
ம்
சுரேந்திரன் அண்ணாட படம் போட்டு வந்து கிடக்குது. உள்நாட்டு போருக்கு சிங்களவர்களே காரணம், யாழில் மக்கள் போராட்ட முன்னணி தெரிவித்த செய்தி வந்திருக்கிறது. ஜனாசாக்கள் தகனம் முஸ்லிம்களுக்கு இழப்பீடு வழங்கவும் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. இறுதியாக ரணிலை ஆதரவுக்கு ஆதரவிக்க ஆதரிக்கவே பொது வேட்பாளராம் முற்றாக பகிஷ்கரிக்க கோருகிறார் கஜேந்திரன் எம்பி.
சரி, நன்றி என்று உங்களுடைய சேவைக்கு.
சரியண்ணா அண்ணா நன்றி நன்றி நன்றி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் பொங்கல் சுட சுட சாப்பிடலாமா?
ஓ, சாப்பிடலாம்.
வடை சாப்பிடலாம், கடலை சாப்பிடலாம், இப்படி நல்ல வெரைட்டி வெரைட்டியான ஃபுட் எல்லாம் இருக்குது, சாப்பிடலாம். இப்படி சந்தோஷம் உண்டா, சந்தோஷமான இது மறக்க முடியாத சூரிய கொண்டாட்டம். என்னண்ணா ஓ மனோஜிவே சிரிப்பு தானே கொஞ்ச நாளா என்ன மனோஜ்னா இப்பதானே புன்னகையா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
இப்ப மனோஜ் வந்து உள்ள வந்து உங்களை பார்த்து சிரிக்கிறார். மனோஜ் ஒரு கதை ஒன்று சொன்னார் எனக்கு. மனோஜ் மனோஜ் எனக்கு ஒரு கதை ஒன்று சொன்னார்.
ரெண்டு புன்னகை கதாநாயகன்.
எனக்கு ஒரு கதை சொன்னவர்.
என்ன சொன்னவர்?
நீங்க நேற்றுல இருந்து சாப்பிடாம இருக்கிறீங்களா இன்றைக்கு சாப்பிட்றதுக்கா?
ஆ நானா நான் அப்படி தானே நேற்று உங்களை சொல்லிட்டு போட்டு தானே.
ஓ சரி, நன்றி நன்றி.
அப்ப இது சரியான சந்தோஷ கொண்டாட்டம் என்ன அன்றைக்கு மொட்டற்ற மகிழ்ச்சி, எல்லாற்ற முகத்திலும் சந்தோஷம்.
ம்
அறிவிப்பாளர்கள் எல்லாருமே பார்க்க சரியான சந்தோஷமா இருக்கிறாங்க முழு பேரும். சும்மா அப்படி ஒரு சந்தோஷத்துல இந்த பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க எல்லாரும். சரி,
ஓகே, நன்றி.
நன்றி, பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.